கடலூரிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவிலும், தூக்கணாம்பாக்கத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிலும் அமையப்பெற்றுள்ளது. அதேபோல் புதுச்சேரியிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரி பகுதியான ஏம்பலத்தில் இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிலும் அழகர் கோயில் அமையப்பெற்றுள்ளது. மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் இல்லாமல் ஊர் எல்லை பகுதியில் அழகர் கோவில் அமையப்பெற்றுள்ளது. இயற்கை எழில் கொண்ட இக்கிராமத்தில் அமைந்துள்ளதுதான் அழகர் கோவில். சுமார் 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. அழகர் சித்தர் என்ற ஒருவர் இக்கோவிலில் உள்ள அழகுமுத்து ஐயனாரை வழிபட்டு வாழ்ந்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. பிற்காலத்தில் அழகுமுத்து ஐயனாரின் பின்புறத்தில் உள்ள கிணற்றில் அழகர் சித்தர் ஜீவ சமாதி அடைந்ததாக கூறப்படுகிறது. இக்கோவிலில் அழகுமுத்தையனார் சன்னதி, அழகர் சித்தர் மண்டபம், சிவன் கோவில், தாயார் சன்னதி, நவகிரக சன்னதிகளை உள்ளடக்கியது இக்கோவில். மற்ற கோவில்களை விட சற்று வினோதமான வழிபாட்டு முறை இங்கு உள்ளது. பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்களை சீட்டுகளாக எழுதி அழகுமுத்து ஐயனாரின் கத்தியில் கட்டுவார்கள். அக்குறை தீர்ந்தவுடன் எந்த விதமான கோரிக்கைகளை எழுதி கட்டினார்களோ அதே மாதிரியான சிலைகளை அமைப்பது இக்கோவிலின் வழிபாட்டு முறையாகும். கல்வி, வேலைவாய்ப்பு, திருமண தடை, உடல்நலம் போன்ற தங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றியவுடன் அதே மாதிரியான சிலைகளை இங்கு செய்து வைத்து வழிபடுகிறார்கள். பல்லாயிரக்கணக்கான மக்கள்களின் குறைகள் தீர்க்கப்பட்டதால் நாள்தோறும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் இங்கு வந்து வழிபட்டு செல்கிறார்கள். பிரதி வாரம் திங்கட்கிழமை இக்கோவிலுக்கு சிறப்பாகும். அது மட்டுமின்றி ஆண்டுதோறும் சித்திரை முதல் திங்கள் இதன் ஆலயத்தின் திருவிழா நடைபெற்று வருகிறது. சுற்றிலும் சிலைகள் அமைக்கப்பட்டு எழில் வண்ணத்தோடு காணப்படுகிறது அழகர் கோவில். பக்தர்கள் குறைகள் தீர்க்கப்படுவதால் நாள்தோறும் பக்தர்கள் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே வருகிறது.